அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஷாபான் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஷாபான் மாதத்தில் என்னென்ன வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ அந்த வணக்க வழிபாடுகளை முடிந்த அளவு அல்லாஹ் ஒருவனுக்காக செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் தன்னை பற்றி திருக்குர்ஆனுடைய 17வது அத்தியாயம் 60வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, இன்ன ரப்பக அஹாத்த பின்னாசி, நிச்சயமாக உன் இறைவன் மக்களை சூழ்ந்து அறியக்கூடியவன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். மக்களை சூழ்ந்து அறியக்கூடியவன் என்றால் மனித சமுதாயம் செய்யக்கூடிய நன்மையான காரியமோ பாவமான காரியமோ, அது பகிரங்கமாக செய்யப்படுகிறதோ ரகசியமாக செய்யப்படுகிறதோ எல்லாவற்றையும் அறியக்கூடியவன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை பற்றி இந்த வசனத்திலே அறிமுகப்படுத்துகின்றார். உலகத்தில் நடைபெறக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவைகளை துல்லியமாக அறியக்கூடிய ஆற்றல், யார் யாரை பற்றி என்ன பேசுகிறார், யார் யாரை பற்றி என்ன எண்ணுகிறார், என்ன செய்கிறார், என்ன சதித்திட்டம் தீட்டுகிறார், எல்லாவற்றையும் துல்லியமாக அறியக்கூடிய ஆற்றல் மிக்கவன் தான் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகின்றான், லா யுத்ரிக்குல் லா துத்ரிக்குல் அபுசாரு வஹுவ யுத்ரிக்குல் அபுசார். இந்த பார்வைகள் அவனை அடையாது, ஆனால் அவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான். உலகத்தில் யாராவது அல்லாஹ்வை பார்த்திருக்கிறார்களா? நிச்சயமாக இல்லை. ஆனால் அல்லாஹ்விற்கு தெரியாமல் யாராவது ஒரு காரியத்தை செய்ய முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. இந்த எண்ணம் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய உள்ளங்களிலே ஆழமாக பதிந்து விட்டால் பகிரங்கமாகவும் ஒரு பாவத்தை செய்ய மாட்டோம், மறைமுகமாகவும் ஒரு பாவத்தை நாம் செய்ய மாட்டோம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல மற்றொரு வசனத்திலே சொல்கின்றான், மா யல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் அதை பதிவு செய்யக்கூடிய ஒரு வானவர் இல்லாமல் இல்லை. நான் எந்த வார்த்தை பேசினாலும் சரிதான், 4 பேருக்கு முன்னால பேசினாலும் சரிதான், தனியில ரூமு போட்டு நான் பேசினாலும் சரிதான், நான் பேசக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் பதிவு செய்வான். அதற்கென்று சில வானவர்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். மற்றொரு வசனத்தை நாம் பார்க்கின்றோம், இன்ன ரப்பக லபில் மிர்சாத், உன் இறைவன் யாவற்றையும் கண்காணிக்கக்கூடியவன். நம்ம வீடுகள்ல நாம பாதுகாப்பா இருப்பதற்காக, நம்முடைய பொருளாதாரம் பாதுகாப்பாக இருப்பதற்காக, நம்முடைய மனைவி மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக ஒரு வீட்டை நாம் கட்டுகின்றோம். அந்த வீட்டின் பாதுகாப்பிற்கு ஒரு கதவு, அந்த கதவுக்கு ஒரு பூட்டு. அதை பூட்டிட்டு சில பேர் தொங்கி தொங்கி பார்ப்பாங்க, நல்லா பூட்டி இருக்கா பூட்டி இருக்கா. கடைசியில் அதுலயே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. வீட்டை பாதுகாப்பதற்காக ஒரு நாய் மார்க்கம் அனுமதிக்கிறது.
அதன் மேலே அதுக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு கேமராவை செட் பண்றது, போற இடங்களெல்லாம் செல்போன்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறது. சமீபத்துல கூட துபாயில இருந்து ஒருத்தர் பார்க்கிறாரு, அவர் வீட்டை உடைக்கிறது துபாயில தெரியுது. அங்கிருந்து போன் பண்றாரு, தன் வீட்டை யாரோ உடைக்கிறார்கள், சென்று பாருங்கள் என்று சொன்ன உடனே திருடர்கள் ஓடி விடுகிறார்கள். இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தும் கூட கடைசியில கள்ளம் பெருசா காவான் பெருசானா காப்பானை விட கள்ளந்தான் பெருசு. அவன் எல்லாவற்றையும் உடைத்து எல்லாவற்றையும் திருடி செல்கின்றான். நாம என்னதான் கண்காணிப்பில் ஈடுபட்டாலும் கூட நம்முடைய பொருளாதாரத்தை நம்மால் பாதுகாக்க முடியாது. ஆனா அல்லாஹ் இருக்கிறானே, ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரே இறைவன் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். யார் யார் உலகத்துல என்னென்ன செய்கிறார், இந்த சமுதாயத்திற்கு எதிராக யாரெல்லாம் சதி திட்டம் தீட்டுகிறார், எல்லாவற்றையும் கண்காணிப்பவர். அரபில மிர்சாத் அப்படின்னா இந்த பைனாக்குலர், தூரமாக நடக்கக்கூடிய ஒரு காரியத்தை நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு கண்காணிக்கின்றார்களே பைனாக்குலர், அதற்கு அரபில வந்து மிர்சாத் என்று சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் பைனாக்குலர் வச்சிருக்கானான்னு கேட்க கூட, அல்லாஹ் எந்த தேவையும் இல்லாதவன், அவன் எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனாலும் நம்முடைய அமல்களை, நம்முடைய பேச்சுக்களை கண்காணிப்பதற்காக சில வானவர்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றார். கிராமன் காத்திபீன், நம்ம எல்லாம் கேள்விப்படுறப்போ, இன்ன அலைக்கும் கிராமன் காத்திபீன் யஃஅலூன மா அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், உங்களுக்கு கிராமன் காத்திபீன் இருக்கிறார்கள், சங்கையான எழுத்தாளர்கள். வலது பக்கம் சில பேர், இடது பக்கம் சில பேர் நமக்கு நாம செய்யக்கூடிய நன்மைகளை பதிவு செய்வார்கள், தீமைகளை பதிவு செய்வார்கள். மறுமை நாள் ஆகிரத்தில் யாருடைய நன்மை அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு வலது கையில பட்டோலை கொடுக்கப்படும். யாருக்கு தீமைகள் அதிகமாக பதிவு செய்யப்படுகிறதோ அவருக்கு இடது கையில அந்த பட்டோலை வழங்கப்படும். திருக்குர்ஆன் தெளிவாக பேசும். இந்த பட்டோலைகள் கொடுத்த உடனே வலது கையில கொடுக்கப்பட்டவர்கள் தன் தோழர்களை எல்லாம் அழைத்து, என் பட்டோலையை பாருங்கள், நான் சொர்க்கவாதி சொர்க்கவாதி என்று சந்தோஷப்படுவார். ஆனா இடது கையில கொடுக்கப்பட்டவங்க மாலிகாதல் கிதாபி லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாகா, இந்த புத்தகத்திற்கு என்ன கேடு ஏற்பட்டது, சிறிய பெரிய பாவங்களையில விட்டு வைக்கவில்லையே, எல்லாவற்றையும் அது பதிவு செய்து வைத்திருக்கிறது என்று அங்கலாய்த்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்திலே மிக தெளிவாக சொல்லி காட்டுவார். அப்ப நம்முடைய அமல்களை பதிவு செய்வதற்காக வானவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், மனிதர்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், அவர்களின் அமல்கள் அல்லாஹ்விடம் ஒவ்வொரு நாளும் சமர்ப்பிக்கப்படுகிறது.
அதே நேரத்தில் வாரத்தில் 2 நாட்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது, வருஷத்துக்கு ஒரு நாள் சமர்ப்பிக்கப்படுகிறது. திருக்குரானும் ஹதீஸும் இதற்கு ஆதாரமாக நமக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 6992வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்துன் பில் லைலி வ மலாயிகத்துன் பின் நஹாரி. இரவிலும் பகலிலும் ஒருவருக்கு பின் ஒருவராக உங்களை கண்காணிக்கக்கூடிய வானவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். வானத்திலிருந்து பகல் டியூட்டி சில பேருக்கு, இரவு டியூட்டி சில பேருக்கு. பகல் நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களை, செயல்களை, அது நல்லதோ தீயதோ, அதை கண்காணிப்பதற்காக ஒரு கூட்டம் பூமிக்கு வருகிறது. அந்த கூட்டம் மாலை நேரத்தில் மேலே போன உடனே இரவு நேரத்தினுடைய வானவர்கள் பூமிக்கு வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வயஜ்தமிஊன ஃபீ ஸலாத்தில் அஸ்ரி வ ஸலாத்தில் ஃபஜ்ரி. இந்த ரெண்டு வானவர்களும் எப்ப சந்திக்கிறாங்க அப்படின்னா ஃபஜ்ருடைய நேரத்தில், அசருடைய நேரத்தில். இந்த ரெண்டு நேரத்திலும் இரவினுடைய பகலுடைய வானவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள். பகல் நேரத்தினுடைய வானவர்கள் அசர் நேரத்தில் செல்வதற்கு தயாராக இருப்பார்கள். இரவு நேரத்து வானவர்கள் வந்து விடுவார்கள். ஃபஜ்ர் நேரத்தில் இரவினுடைய வானவர்கள் செல்வதற்கு தயாராக இருப்பார்கள். பகலுடைய வானவர்கள் வந்து விடுவார்கள். இருவரும் சந்தித்துக் கொள்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இவங்க மேல போவாங்க. சும்ம யஅருஜுல்லதீன பாத்து ஃபீக்கும், உங்களிலே இரவு யார் கண்காணித்தாரோ அந்த வானவர்கள் மேலே ஏறி செல்வார்கள். மேல போன உடனே ஃபயஸ்அலுஹும், அல்லாஹ் கேட்பான். அவங்கள்ட்ட கேட்பான். உலகத்துல நடக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். வானவர்கள் சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மாணவர் நல்லா படிப்பாரா படிக்க மாட்டாரா ஆசிரியருக்கு தெரியும். பிறகு எதற்கு தேர்வு வைக்கிறார்கள்? தேர்வு எதற்காக? தேர்வுன்னு ஒண்ணு இருந்தால்தான் மாணவன் ஒழுங்காக படிப்பான், அவன் படித்ததை வெளிப்படுத்துவான். அதை போன்றுதான் படைத்த இறைவனுக்கு மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் தெரிந்தாலும் கூட அவர்கள் வானவர்கள் கண்காணிக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு பயப்படாதவன் வானவர்களுக்கு பயப்படுவான். அப்ப வானவர்களுக்கு பயந்தாவது அந்த காரியத்தை செய்ய வேண்டும், தீமையை செய்யக்கூடாது என்பது படைத்த ரப்புக்கு வெளிச்சம். அல்லாஹ் பெருமானார் சொல்வார்கள், வஹுவ அஅலமு பிக்கும், உங்களை அல்லாஹ் அறிந்தவன், வானவர்களை விட அல்லாஹ் அறிந்தவன். இவங்க போய் அல்லாஹ்ட்ட போய் நின்ற உடனே இவர்கள் சொல்வார்கள், தரக்குனாகும் வஹும் யுஸல்லோன் வ அத்தைனாகும் வஹும் யுஸல்லோன். நாங்கள் அவர்களை சந்திக்கும் பொழுதும் அவர்கள் அசர் தொழுகையை தொழுது கொண்டிருந்தார்கள். அவர் ஃபஜ்ர் தொழுகையை தொழுத பின்னால் நாங்கள் அவர்களை விட்டுவிட்டு உன்னிடத்தில் வந்துவிட்டோம் என்று சொல்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. அப்ப அசர் நேரம், ஃபஜ்ர் நேரம், இந்த ரெண்டு நேர தொழுகை இருக்குத முக்கியமான தொழுகைகள். அதுக்காண்டி மற்ற நேர தொழுகைகள் தேவையில்லாத தொழுகைகள் என்பது அல்ல. பகல் நேரத்தில் உட்கார்ந்து கண்காணிப்பாங்க. அவர்கள் விடை பெறக்கூடிய நேரம் தான் அசர் ஃபஜ்ர் நேரம் என்பதாக இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 17வது அத்தியாயம் 78வது வசனத்துல தெளிவாக சொல்லுகின்றான், இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. இங்க குர்ஆனுக்கு குர்ஆன் அர்த்தம் அல்ல, தொழுகைன்னு அர்த்தம். இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி அப்படின்னா ஃபஜ்ர் தொழுகையாகிறது. கான மஷ்ஹூதா, வானவர்கள் ஒன்று சேரக்கூடிய நேரமாக ஆகிவிட்டது. பகலுடைய வானவர்கள் இரவினுடைய வானவர்கள் சந்திக்கின்ற நேரம்தான் ஃபஜ்ர் தொழுகை. எனவேதான் ஃபஜ்ருக்கு பின்னால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, சூரியன் உதயமாகின்ற வரையிலும் முஸல்லாவிலே அமர்ந்திருப்பார்கள். இன்னைக்கு நாம அப்படி இல்லையே. இமாம் ஒரு சலாம் கொடுத்த உடனே ரெண்டாவது சலாம் கொடுக்கும்போது பார்த்தா சில பேரை காணோம், எங்கதான் ஓடுவாங்கன்னே தெரியாது. தானாவும் துவா செய்யறது இல்ல, தஸ்பீகாத்திலும் ஓதுறது இல்ல, குடு குடு நெஞ்சு ஓடுறாங்க. சமீபத்துல ஊரு ஊருக்கு நான் போயிருந்தேன். இமாம் சலாம் கொடுத்தவொடனே ஒருத்தர் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சா பின்னால போக முடியல, வரிசைக்கா தாமதமா தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? இமாம ஒரு தாவு தாவி இமாமுக்கு முன்னால் தாண்டி அப்படி ஒரு குறுக்கு வழியா அவர் போறார். எதற்காக அப்படி செல்ல வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை அது அல்லாஹ்வினால் கபூல் செய்யப்படும். அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும். எவ்வளவு பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நாட்டில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, அண்டை வீட்டு பிரச்சனை, குடும்பத்திற்குள்ளான கணவன் மனைவி பிரச்சனை, இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நாம் சிக்கி தவிக்கின்ற பொழுது இந்த பிரச்சனையை நம்ம யார்கிட்ட போய் கொட்ட போறோம்? படைத்த ரப்பு தானே அதை உண்டாக்குனா, அவன் தானே அதை நீக்கி வைக்க வேண்டும். எனவே பர்லான தொழுகைக்கு பின்னால நாம் அல்லாட்ட ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து, அழுகை வரவில்லை என்று சொன்னாலும் நீங்கள் அழுவதை போன்று நடியுங்கள். பெருமானார் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்வுக்கு தெரியும், இவன் உளப்பூர்வமா கேட்கிறானா அல்லது நாலு பேர் பார்க்கட்டுன்னு கேட்கிறானா, படைத்த ரப்புக்கு தெரியும். நாம் அல்லாட்ட முறையிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு போனா மனைவி டீயை கையில வச்சுக்கிட்டு வாங்கன்னு வரவேற்பா. அவன் மனசை மாத்துவான். மனங்களை உள்ளங்களை ஆட்சி செய்யக்கூடியவன் படைத்த ரப்பு மட்டும்தானே தவிர வேறு யாரும் நிச்சயமாக அந்த உள்ளங்களை ஆட்சி செய்ய முடியாது என்பதையும் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுத பின்னால முஸல்லாலே உட்கார்ந்திருப்பாங்க, தஸ்பீகாத்துகளை ஓதுவார்கள், பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இன்னில் அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபீ குல்லி யௌமின் 70 மர்ரத்தன், ஒரு நாளைக்கு 70 முறைகள் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அப்போ இஸ்திக்பார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ய வேண்டும். குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் குர்ஆனை ஓதலாம், அல்லது ஏதாவது கல்வி ஞானத்திலே கற்றுக்கொள்ளலாம், கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம், பிரார்த்தனைகள் செய்யலாம், அல்லாஹ்வை திக்ர் செய்யலாம். இந்த மாதிரியான செயல்களில் தான் ஃபஜ்ருக்கு பின்னால உள்ள நேரத்தை நாம கழிக்க வேண்டுமே தவிர, ஃபஜ்ருக்கு பின்னால வீட்டை போய் தூங்குறது, ஊர் சுற்றுவது, வாக்கிங் போகலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதிலும் கூட மார்க்கம் சம்பந்தமான வார்த்தைகளை நாம் பேசிக்கொண்டுதான் செல்ல வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, இது ஒவ்வொரு நாளும் நடைபெறக்கூடிய காரியம். அடுத்து வாரத்திற்கு 2 முறைகள், 2 தடவைகள் நாம செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதி என்ற நூல்ல 747வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஅரலுல் அமாலு யௌமல் இஸ்னைனி வல் ஹமீஸ், திங்கட்கிழமை வியாழக்கிழமை இந்த 2 நாட்களிலும் மனிதர்கள் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். ஆனா வானவர்கள் என்ன செய்வாங்கன்னா, திங்கட்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும், வியாழக்கிழமையிலிருந்து திங்கட்கிழமை வரைக்கும் உன் அடியார்கள் என்னென்ன அமல்களை செய்தார்கள், ஏமாற்றினார்கள், கலப்படம் செய்தார்கள், பித்தலாட்டம் செய்தார்கள், புறம் பேசினார்கள், கோல் மூட்டினார்கள், அவதூறு சுமத்தினார்கள், இவைகளையும் எடுத்து காட்டுவார்கள். திக்ரு செஞ்சாங்க, தான தர்மம் செஞ்சாங்க, 4 பேருக்கு உதவி செஞ்சாங்க, நஃபிலான தொழுகையை தொழுதாங்க, இவைகளையும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே எடுத்து காட்டுவார்கள். எப்போ? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஉஹிப்பு ஐயுஹரல அமலி வ அன சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என்னுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் பிரியப்பட்டு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நான் நோன்பு வைப்பேன், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் நோன்பு வைப்பேன். பெருமானார் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் வந்து எப்படிப்பட்டவங்க? மா தகத்தம மின் தம்பிகி வமா தஅக்கர், முன்பின் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவர்கள். ஆனா அந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நான் நோன்பு வைப்பேன், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் நோன்பு வைப்பேன். ஏன் தெரியுமா? என்னை அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டும் பொழுது உங்கள் தூதர், உங்கள் ஹபீப் நோன்பு வைத்திருக்கிறார் என்று நான் எடுத்து காட்டப்பட வேண்டும் என்பதற்காக நான் நோன்பு வைத்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ரசூலுல்லாஹ் வந்து உள்ளூர்ல இருந்தாலும் சரிதான், வெளியூருக்கு போனாலும் சரிதான், திங்கள் வியாழன் கட்டாயமாக நோன்பு வைப்பார்கள். நீங்க நம்ம சமுதாயத்தில் பார்க்கின்ற பொழுது அதிகமான பெண்கள் திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறாங்க, வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறாங்க. நம்ம பகுதியிலேயே அதிகமான பெண்கள் திங்கள் வியாழன் சரியாக நோன்பு வைப்பார்கள். நேற்று கூட நான் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய என்னுடைய மதரசா மாணவிகள்கிட்ட கேட்கிறேன், நாங்க எல்லாம் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கேட்டதற்கு வியாழக்கிழமை. அப்ப திங்களும் வியாழக்கிழமையும் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக அந்த நோன்புகளை நோக்கக்கூடிய ஒரு அருமையான காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, சஹீஹான செய்தி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துஃப்தஹு அபுவாபுல் ஜன்னதி யௌமல் இஸ்னைனி வல் ஹமீஸ். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது. அன்னைக்கு ஒரு ஆளு நோன்பு வைத்த நிலையில், நல்லறங்கள் செய்த நிலையில் திங்கக்கிழமை வஃபாத்தாயிட்டாருன்னு வச்சுக்கிருவோம், வியாழக்கிழமை இறந்துட்டாருன்னு வச்சுக்கிருவோம். இவருக்கு சொர்க்கம் தான், நேரடி சொர்க்கம் அல்ல, நேரடி சொர்க்கம் கிடையாது. அது சுகதாக்களுக்கு மட்டும்தான், வீர மரணம் அடைந்தவர்களுக்கு மட்டும்தான் நேரடி சொர்க்கம். மற்ற யாரு இறந்தாலும் கூட அவர் திங்கக்கிழமை நோன்பு வச்ச நிலையில இறந்துட்டார்னா, வியாழக்கிழமை நோன்பு வச்ச நிலையில இறந்துட்டார்னா, ஷிர்கு வைக்காமல் இறந்தால் மற்ற பாவங்களை அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், இல்லை என்றால் தண்டனை கொடுப்பான். ஆனா அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா, திங்கக்கிழமை நோன்பு வைத்த நிலையில், வியாழக்கிழமை நோன்பு வைத்த நிலையில் அவர் மௌத்தாகி இருக்கிறார் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அருமையானவர்களே, அப்ப வாரத்திற்கு 2 நாட்கள், திங்களும் வியாழனும். ஆண்டுக்கு ஒரே ஒரு நாள் ஒரு மாதத்தில் ஒரு நாள், அந்த மாதத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர அந்த மாசத்துல இந்த நாள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. ஹதீஸ்லயும் கிடையாது, ஆயத்திலையும் கிடையாது. ஹதீஸை நாம் புரட்டி பார்க்கின்றோம். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, இது நசாயில வந்து 2666வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ரமலான்ல நீங்க முழுமையா நோன்பு வைக்கிறீங்க, ரமலான்ல வந்து முழுமையா நோன்பு வைக்கணும். ரமலான் அல்லாத மற்ற 11 மாதங்கள்ல மாசத்துல 3 நாள் நோன்பு வச்சா போதும், சுன்னத்தான நோன்பு. மாசத்துல 3 நாள் சுன்னத்தான நோன்பு எது? பிறை 13, 14, 15, இந்த 3 நாட்கள் சுன்னத்தான நோன்புகள். இது அல்லாம ஒவ்வொரு திங்கக்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதுவும் சுன்னத்தான நோன்புகள். இதை ரசூலுல்லாஹ் வந்து ஒவ்வொரு மாசமும் சரியாக வைப்பார்கள். ஆனா இந்த ஷாபான் மாசத்துல மற்ற மாதங்கள் நோன்பு வைப்பதை விட அதிகமாக நோன்பு வைப்பார்கள். அப்ப உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், மற்ற மாதங்களை விட ஷாபான் மாதத்துல இந்த மாசத்துல அதிகமா நோன்பு வைக்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது ஒரு மாதம் யகுஃபுலுன் நாசு அன்ஹு பைன ரஜப வ ரமலான, ரஜப மாதத்திற்கும் ரமலான் மாதத்திற்கும் இடையில் வரக்கூடிய இந்த ஷாபான் மாதத்தின் சிறப்பை மக்கள் எல்லாம் மறந்து வாழ்கிறார்கள். நம்மள ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாம மறந்து வாழ்கின்றார்கள். வஹுவ ஷஹ்ருன், இது ஒரு மாதம். எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன். இந்த மாதத்தில் தான் மனிதர்கள் செய்யக்கூடிய அமல்களை, ஒரு ஆண்டினுடைய அமல்களை ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்விடம் சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. ஃபஉஹிப்பு ஐ யுர்ஃபஅ அமலி வ அன சாயிமுன், நான் நோன்பாளியாக அல்லாஹ்விடத்தில் காட்டப்பட வேண்டும் என்பதற்காக இந்த மாதத்தில் நான் அதிகமாக நோன்பு நோக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். அப்ப இந்த மாசத்துல ஏதோ ஒரு நாள் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. நோன்பு வைக்காட்டிலும் பரவாயில்லை, நோன்பு வைப்பது சுன்னத்து. ஆனா இந்த மாசத்துல எப்ப வேணாலும் நம்முடைய அமல்கள் எடுத்து காட்டப்படலாம். அதனால இந்த ஒரு மாதம், எல்லா மாதங்களையும் பாவம் செய்யக்கூடாதான். ஆனா இந்த மாசத்துல முடிந்த அளவிற்கு நன்மை செய்கிறோமோ இல்லையோ, பாவத்தை விட்டோம் நாம் தவிர்த்து வாழ வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸிற்கு விளக்கமாக தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இந்த ஷாபான் மாசத்துல பெண்களை பொறுத்த மட்டிலும் ரமலான் அல்ல, ரமலான் மாசத்துல வந்து அவங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு நோன்புகளை விட்டிருப்பாங்க.
அந்த நோன்புகளை எப்ப கலா செய்யணும் அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு ரமலான்ல ஏற்பட்ட கலாவை வந்து இந்த ஷாபான் மாதத்தில் தான் கலா செய்வார்கள், கலா செய்வார்கள். அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, உம்முல் முமீன் அவர்களே, 11 மாதங்களை விட்டுவிட்டு இந்த மாசத்துல நீங்க ஏன் கலா செய்யணும்? ஏன் ரமலானை அடுத்து வரக்கூடிய ஷவ்வால் மாதம், துல்காதா மாதம், துல்கட்சி மாதம், முஹர்ரம் மாதம்லாம் இருக்குத, அந்த மாசத்துல கலா செய்யாம ஷாபான் மாசத்துல நீங்க கலா செய்யணுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, தோழர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவாவிற்காக செல்லும் பொழுது அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். தாவாவிற்கு போவாங்க, அவங்களுக்கு தேவையான அந்த குதிரைகளை தயார் செய்வது, போருக்கு செல்வதற்காக ஆயுதங்களை தயார் செய்வது, உணவுகளை தயார் செய்வது, இந்த வேலைகள்லாம் இருக்கிறதுனால மற்ற மாதங்களை எங்களால நோன்பை கலா செய்ய முடியாது. ஆனா ஷாபான் மாதத்துல பெருமானார் அவர்கள் அதிகமாக நோன்பு வைப்பாங்க, அவங்களோடு சேர்ந்து நாங்களும் நோன்பு வச்சிருவோம், கலா செஞ்சிருவோம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுவார்கள். இப்ப நம்ம குடும்பத்து பெண்கள் முதல்ல நோன்பு வைக்கிறாங்களான்னு பார்த்துக்கணும். நோன்பை விட்டுருந்தாங்கன்னா இந்த ஷாபான் மாசத்துல அவங்கள கலா செய்ய வைக்கணும். பெண்கள்கிட்ட போய் இந்த செய்தியை நாம என்ன செய்யணும் அப்படின்னா எடுத்து சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது. அந்த நாளையில மனிதர்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எந்த மனிதர்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்யாம இருக்கிறாங்களே அவங்க பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஷிர்கு செஞ்சா அதுக்கு இஸ்திக்பார் செய்யணும், செய்யாம மன்னிக்க மாட்டான். ஆனால் ஷிர்கு செய்யல, மற்ற பாவங்களை செய்யறாரு, ஆனா ஒரு பாவம், அந்த பாவத்தை செய்து வந்தால் அவனுக்கு மன்னிப்பு கிடையாது. அது என்ன பாவம் தெரியுமா? அது இங்க சமுதாயத்துல ரொம்ப இருக்கு. குடும்பத்துக்கு குடும்பம், வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பதை போன்று எல்லா குடும்பங்களிலும் அந்த பாவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. பெருமானார் சொன்னார்கள், இல்லா ரஜுலுன் கான பைனஹு வ பைன அஹீஹி ஷஹ்னாஹு. நண்பர்களுக்கு மத்தியில சண்டைகள் ஏற்பட்டு பேசாமல் இருக்கிறாங்களே, இந்த ரெண்டு பேர் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். ஒரு முஸ்லீம் தன்னை போன்ற முஸ்லீமோடு சண்டை வரத்தான் செய்யும். ஆனா எத்தனை நாளைக்கு பேசாம இருக்கலாம்? மார்க்கம் அனுமதிக்கிறது. 3 நாட்கள் தான். 3 நாட்களுக்கு மேலால் அந்த இருவரில் ஒருவர் யார் முந்திக் கொண்டு சலாம் சொல்லுகிறாரோ, அவன் பேசுற மாதிரி தெரியல, சலாம் சொல்ற மாதிரி தெரியல, நாம சலாம் சொல்லி பேச ஆரம்பிப்போம் அப்படின்னு யார் முந்திக் கொண்டு சலாம் சொல்லுகிறாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான், அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றான், அவர்தான் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். ஆக ஷாபான் மாதத்துல ரமலானை எதிர்நோக்கி நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த ஷாபான் மாதத்தில் முடிந்தால் நோன்பு வைக்கலாம், கட்டாயம்லாம் கிடையாது. அது என்னைக்கு வேண்டாலும் வைக்கலாம், அதிலும் எந்த விதமான குறிப்புகளும் இல்லை. மாசத்துல 3 நோன்பு வைக்கலாம், ஒவ்வொரு திங்கள் வியாழன்ல வைக்கலாம், தவறே கிடையாது. ஆனால் நாம் வைத்த நோன்புகளையும் நாம் வைத்த வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால், யார்ட்டையாவது சண்டை போட்டு வருஷ கணக்கில் பேசாம இருந்தா அந்த நட்பை மறுபடியும் நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை நாம் பேசினோமோ எதை நாம் கேட்டோமோ அதன் பிரகாரம் செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.